admk ஆட்சி மலர்ந்தவுடன் லேப்டாப் கொடுக்கப்படும். admk ஆட்சியில ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்தோம். அதற்காக ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த மாணவருடைய நலன் கருதி இந்த திட்டத்தை தொடரவில்லை. வேண்டுமென்றே திட்டமிட்டு admk ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த மக்கள், அந்த மாணவர்களுக்கு கிடைக்கப்பட்ட அற்புதமான திட்டத்தை இந்த அரசு நிறுத்தியது. இப்பொழுது கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அது நடைமுறைக்கு வருமா என்று தெரியவில்லை. கொடுத்தால் நன்றி, இல்லாவிட்டால் மீண்டும் admk ஆட்சி மலரும், லேப்டாப் திட்டம் மாணவர்களுக்கு கொடுக்கப்படும். அதே போல திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் முருகனின் ஐந்தாம் படைவீடு என பெருமை பெற்றது. இந்த உள்ளூர் மக்கள், திருத்தணி இந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற உள்ளூர் மக்கள் வாரம் தோறும் செவ்வாய்க்கிழமை முருக பெருமானை வழிபாடு செய்ய சிறப்பு அனுமதி வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த ஆட்சியில, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அந்த அனுமதி மறுக்கப்பட்டுகிறது. மீண்டும் admk ஆட்சி வந்தவுடன் இந்த உள்ளூர் மக்களுக்கு, திருத்தணி உள்ளூர் மக்களுக்கு செவ்வாய்க்கிழமை அவர்கள் தரிசனம் செய்வதற்கு சிறப்பு அனுமதி வழங்கப்படும்.